அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தங்களுக்குள் பெரியவர் யார் என்பது பற்றி தெய்வமே, நீர் பணிவின் கடவுள், தாழ்ச்சி நிறைந்த தெய்வம், புகழையும் பெருமையும் பணத்தையும் பட்டத்தையும் தேடுபவர் அல்ல. நீர் எதை போதித்தீரோ அதை உம்முடைய வாழ்வில் காண்பித்தீர். வாழ்ந்ததை மட்டுமே நீர் போதித்தீர். முது போதனைக்கும் வாழ்க்கைக்கும் எந்த ஒரு இடைவெளி இல்லாமல் இருந்தது. நீரே சிலுவையை தூக்கியவர். சீடர்கள் சிலுவையை பாடுகளை பின் செல்ல எடுத்துரைத்துவிட்டு நீர் பின்னோக்கி போகவில்லை. முழு தைரியத்துடன் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நீர் விரும்பி சுமந்தீர். எங்களுக்கு முன் உதாரணத்தை காண்பித்தீர். உம் சீடர்கள் துன்பங்கள் பாடுகளை பற்றி பயந்து போன வேளையில் நீர் அவர்களுக்கு இதுதான் கிறிஸ்துவை பின் செல்ல கிடைக்கும் பாக்கியம், வாழ்வின் நெறி, இப்படி கண்டிப்பாய் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று வாழ வைத்தீர். தடைகளும் சோர்வுகளும் வந்தாலும் தூய ஆவியினுடைய துணையை கொண்டு அவர்களை பயிற்றுவித்தீர். எங்களின் கிறிஸ்துவ வாழ்விலும் நாங்கள் துன்பங்களைக் கண்டு சோர்ந்து போகிறோம். ஏன் இப்படி என பல விதங்களில் குழம்பி போகிறோம். ஆண்டவரே, எங்களை நீரே வழிநடத்தும்படி வேண்டுகிறோம். ஒவ்வொரு துன்பமும் எங்களை விசுவாசத்தில் புடமிடுகிறது என்பதை உணர்ந்து வாழ எங்களுக்கு அருள் தாரும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.